வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் அறுபத்தி ஆறு. காலம் பத்தாம் நூற்றாண்டு. இடம் சுற்றி கடல் இருக்க ஒரு சிறிய தீவு. ம் குல்லா. ஆ அரசே. ம் அப்படி என்றால் என்ன நடந்தது? ஆ, ஆமரசே, அவர் எங்களை சுற்றிலும் கட்டி வை கட்டி வைத்து விட்டார். ஆ பிறகு எப்படி தப்பித்தீர்கள்? ஆ, ஆமரசே, ஆ, அது ஒரு பெரிய கதை. அச்சோ அனங்கா. ம் கூறு வந்தியத்தேவா. என்ன இவன் எதை எடுத்தாலும் கதை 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 என்கிறான். ஆம், தெரியவில்லை வந்தியத்தேவா. ஆ, சற்று பொறு, என்னவென்று கேட்போம். ம் கூறப்பா, மேலே என்ன ஆனது? பிறகு நாங்கள் அங்கு கட்டப்பட்டிருந்தோமா? வந்தியத்தேவர் எங்களிடம் வந்து விசாரணை செய்து கொண்டிருந்தார். ம் என்ன விசாரணை? அதை ஏன் கேட்குறீங்க? என்ன கொல்லா, அதை ஏன் கேட்கிறீர்கள்? பிரசாத்தே, இல்லை இல்லை, சொக்கநாதனே அதை பற்றி கூறுவான். ம் கூறு சொக்கநாதா. அனங்கரே அனங்கரே, ஒரு நிமிடம் இருங்கள். ஆ கூறு கொள்ளைனே. இல்லை, உணவுக்கு தேவையான பொருட்கள் அனைத்தும் கிடைத்து விட்டது. கிழங்குகள், பழங்கள் மற்றும் ஒரு மான் ஒன்று கிடைத்தது. மேலும் பாருங்கள், பெரிய மீனும் கிடைத்துள்ளது. இதை சமைத்து உண்ணலாமா எப்படி? ம் உண்ணு உண்ணுவதற்கு ஏற்ப அதை சமைத்து விடுங்கள். ஆ சரி அனங்கா, நாங்கள் செல்கிறோம். ம் சரி செல்லுங்கள். எங்கு படகு இருக்கா? ம் ஆமாம், ராவணன் நேற்றிருந்து ஒரே இடத்தில் நின்று கொண்டிருக்கிறது. அதை சிறிது தூரமாக தள்ளி நிறுத்திவிட்டு பிறகு நாங்கள் உணவை சமைக்கிறோம். ம் சரி சரி செல்லுங்கள். ம் அப்படி என்றால் கெளுத்தி மீன்கள் ஏதாவது கிடைத்ததா? இல்லை அனங்கா. ம் சரி, அப்படி கிடைத்தால் ஒரு பத்து கெளுத்தி மீன்கள் யாராவது சென்று பிடிக்கச் சொல்லுங்கள். அதை உண்ண வேண்டும் என்று தோன்றுகிறது. ஆ சரி அனங்கா, அப்படியே செய்து விடலாம். நான் நம் மீன் பிடிக்கும் ஒருவன் இருக்கிறான் அல்லவா நம்மிடம்? ம் ஆமாம், அவனை அனுப்பி பிடிக்கச் சொல்கிறேன். ம் சரி கொள்ளையனே, நீ செல். இங்கிருக்கும் அனைவருக்கும் மீன் வேண்டும், புரிகிறதா? அதுவும் கெளுத்தி மீன். ஆ சரி அனங்கா என்று அந்த கொள்ளையனும் அங்கிருந்து செல்ல இவர்கள் மீண்டும் அந்த கதையை துவங்க ஆரம்பித்தார்கள். ம் சொக்கநாதா. ஆ கூறுங்கள் அனங்கா. ம் மேலும் கூறு. என்னானது? உங்களை பிடித்து கட்டி வைத்து விட்டார்கள், சரி. நீங்கள் அதிலிருந்து எப்படி தப்பித்தீர்கள்? வந்தியத்தேவன் தான் உங்களை கட்டியதாக கூறுகிறீர்கள். அது வந்தியத்தேவனுக்கு நினைவு இருக்குமா? நினைவு இருக்காது அனங்கரே. ம் சரி. வந்தியத்தேவரே, ம் கூறுப்பா, உங்களுக்கு ஏதேனும் நினைவு இருக்கிறதா? ம் ஒன்றுமில்லை. ஆதித்த கரிகாலர் இறந்த தருணம் அந்த இடத்தில் நானும் இருந்தேன் அல்லவா? நான் அவர் இறந்தவுடன் என்னை அங்கிருந்த அனைவரும் நான் தான் கொன்றேன் என்று அவர்கள் பேசிய போது என் மனம் எப்படி, அதை நான் எவ்வாறு கூறுவது? ஒன்றும் சொல்வதற்கில்லை சொக்கநாதா. சரி, அந்த இடத்தில் நான் இருந்தேன், சரி. அந்த இடத்தில் ஆதித்த கரிகாலர் உங்களை கட்டச் சொன்னார். நானும் உங்களை கட்டிவிட்டேன். பிறகு ஆதித்த கரிகாலர் உங்களை கொன்று விட்டாரா? இல்லை வந்தியத்தேவரே. ம் அப்படி என்றால் யார் கொன்னது உங்களை? ம் கொன்றது நீங்கள்தான். என்ன, நானா? ஆமாம், புரியவில்லை. ஆ, ஆமாம் அரசே, நீங்கள்தான் எங்களை கொன்றீர்கள். அப்படியென்றால் கொல்லச் சொன்னது? ஆதித்த கரிகாலர் கொல்லச் சொன்னார். நீங்கள் எங்களை கொன்றீர்கள். ம், அப்படியென்றால் வசமாக சிக்கிக்கொண்டு தப்பிக்க முடியாமல் நீங்கள் இறந்து விட்டீர்கள். சரி, இறந்து விட்டீர்கள். மீண்டும் எப்படி உயிர் பெற்றீர்கள்? இந்த கணினியா? ஆமாம். ம், கணினியை எடுத்துக்கொண்டு நீங்கள் காலத்தை கடந்து செல்கிறீர்கள். சரி, காலத்தை கடந்து சென்றீர்கள் என்றால் உங்கள் ஐவரையும் நான் வெட்டி கொண்டு விட்டேன். ம், ஆமாம். ம், அப்படி என்றால் மீண்டும் எப்படி நீங்கள் உயிர்ப்பித்தீர்கள்? அரசே, அதில் ஒரு சூட்சமமும் உள்ளது. ம், கூறுங்கள். அருள்மொழிவர்மரே. ஆ, கூறு வந்தியத்தேவா. இவர்கள் கூறுவது உங்களுக்கு ஏதேனும் புரிகிறதா? ம், புரிகிறது. ஆனால் எங்களுக்கு ஒன்றும் புரியவில்லை அரசே. ம், ஆமானுங்கா, உங்களுக்கு ஒன்றும் புரியாதுதான். எனக்கும் சிலவற்றை புரியவில்லை. சொக்கநாதா. அரசே. ம், வந்தியத்தேவன் அந்த கேள்விக்கு கேட்டான் அல்லவா உன்னிடம்? எந்த கேள்வி அரசே? ம், உங்களை வந்தியத்தேவன் கொன்றுவிட்டான். பிறகு மீண்டும் நீங்கள் எவ்வாறு உயிர் பெற்றீர்கள்? ம், அரசே, அதை நான் கூறுகிறேன். ம், கூறு சொக்கநாதா. அரசே அரசே அரசே. ம், கூறு குல்லா. கதை வெகு நீளமாக போய்கொண்டே உள்ளது. ஆதலால் சிறிய இடைவேளை எடுத்துக்கொண்டால் என்ன? ம், என்ன இடைவேளை வேண்டும்? இல்லை, நாம் அங்கிருந்து புறப்படும் போதே நான் கூறினேன் மிகவும் பசிக்கிறது என்று. <laughs> சரி, வா செல்லலாம். ம், அனகா. ஆ, கூறுங்கள் அரசே. ம், உணவு தயாராகி இருக்குமா? ஆ, அரசே, பாதி வேலை முடிந்திருக்கும். மீதி நாம் சென்று சமைப்போமா? ஆ, அரசே. ம், நாம் சென்று சமைப்போம். என்ன அரசே கூறுகிறீர்கள்? ம், என்ன வந்தியத்தேவா? ம், சரி அரசே, அப்படியென்றால் செல்வோம் என்று அங்கிருந்து அனைவரும் மனதில் ஒரு சந்தோஷத்தோடு செல்ல, கப்பலில் இருந்த கொள்ளையர்கள் சமைத்துக் கொண்டிருக்க அந்த இடத்திற்கு அனைவரும் சென்றார்கள். சென்று பார்க்க பாதி அல்ல, முழு வேலையும் முடிந்திருந்தது. ஆனால் கெளுத்தி மீன் அப்போதுதான் தயாராகி கொண்டிருந்தது. அதை சென்று அருள்மொழிவர்மர், ம், கொள்ளைனே. ஆ, அரசே. ம், சற்று நகரு. ஆ, சரி அரசே. ம், குல்லா. ஆ, அரசே, கூறுங்கள் அரசே. ம், இங்கு வா. இதை வருகிறேன். ம், இந்த மீனை இதுவரை நீ உண்டிருக்கிறாயா? ஆ, இல்லை அரசே, மீன் அதிகமாக நான் உண்ணவில்லை, ஆனால் உண்டிருக்கிறேன். ம், சரி, இப்போது என்னால் முடிந்தவரை சுவையாக உன உனக்கு சமைத்து தருகிறேன், சரியா? ஆ, சரி அரசே. அரசே. ம், கூறப்பா. இல்லை, ஆதித்த கரிகாலரும் இப்படித்தான் எங்களை கூட்டிச் சென்று கடைசியில் எங்களுடைய தலையை துண்டாக்கி விட்டார். அது போன்ற ஏதாவது? <laughs> இல்லையப்பா, வா உணவு அருந்துவோம் என்று அங்கிருந்த மீன்களை சமைத்து அனைவரும் ஒரு மேஜையின் மீது வைத்து அவர்கள் அந்த உணவை அருந்திக் கொண்டிருந்தார்கள். அந்த உணவு அருந்திக் கொண்டிருக்கும் போது அங்கிருந்தவர்களின் உரையாடல் அங்கிருந்த ஒவ்வொருக்கும் பிடித்து போனது. அதே நேரம் வானம் இருளத் தொடங்கியது. காற்றும் மெல்ல வீசத் தொடங்கியது. ஆனால் மழை பெய்வதற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லாமல் இருந்தது. அதே தருணம் உணவுகளை அருந்திவிட்டு அங்கிருந்தவர்கள் அனைவரும் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியுடனும் பேசிக்கொண்டே வெளியில் வந்து பார்க்க காற்று மெல்ல வீசத் தொடங்கியது. அதை பார்த்த குல்லா, ஆ, அரசே அரசே, அடா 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 அடா, என்ன சுவையான ஒரு உணவு. அப்படியே வெளியில் வந்து பார்த்தால் இப்போது அரசே, அதாவது கூறு, தெளிவாக கூறு குல்லா, நாங்கள் வாழ்கிற காலத்தில் ஒரு பெரிய கப்பல் கட்டுறாங்க. அந்த கப்பல் நாங்கள் போய் நின்னோம்னா அதில் ஒரே ஒரு புள்ளி தான் நாங்கள். ஆனால் இந்த இது இருக்குது பாரு, இந்த ராவணனா, ராவணன் இருக்கு பாரு, அடா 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 அடா, புள்ளியிலையும் கால் புள்ளி தான் நாங்கள் தெரிவோம் போல, எம்மா பெருசு. ஆ அரசே, இங்கு குண்டு குண்டாக ஏதோ ஒன்று இருக்கிறதே, அது என்ன? ம் எங்கு? ஆ அரசே அங்கு பாருங்கள். ம் <laughs> அதை சென்று அனங்கனிடம் கேள். ஆ அப்படி அரசே. ம் ஆமாம். ம் இதை கேட்கிறேன். ஆ அனங்கரே அனங்கரே. ம் வாக்குல்லா. ஆ இந்த குண்டு குண்டாக ஒன்று இருக்கிறதே, அது என்ன? ம் எங்கு? கப்பலின் நாலாபுரமும் இருக்கிறது. ம் <laughs> அது ஒன்றுமில்லை குல்லா, அது தலை. ஓ ஆமாம் ஆமாம், முன்பே கூறினீர்கள் அல்லவா, பத்து தலை ராவணன். <laughs> ம் போதும், நிறுத்து. ஆ ம் சரி அனங்கரே. ம் குல்லா. ஆ கூறுங்கள் அனங்கரே. ம் உங்களுடன் ஒரு பெண் இருக்கிறாள் அல்லவா? ஆ ஆமாம் ஆமாம். ம் அவள் பெயர்? ஆ உங்களுக்கு தெரியாதா? ஆ தெரியும், இல்லை கேட்டேன். ம் அவள் பெயர் ஆ கலா. சொக்கநாதன் இருக்கிறான் அல்லவா? ம் ஆமாம். அவனுடைய லவர். என்ன? காதலன். புரியவில்லை. அப்படி என்றால் எப்படி கூறுவது? ஒரு தலை காதல். ம் யாருக்கு? ம் அந்த பெண்ணுக்கு சொக்கநாதன் மீது காதல். ம் அப்படி என்றால் சொக்கநாதனுக்கு அந்த பெண்ணின் மீது? ம் அவனுக்கும் இருக்கு, ஆனா அவன் நடிச்சுக்கிட்டு இருக்கான். ம் அப்படியா? ஆமாம் ஆமாம். ஆ உங்களுடைய காதலியின் பெயர் மார்கழி தானே? ம் உமக்கு எப்படி தெரியும்? ஆ இல்லை, நான் கேள்விப்பட்டேன். ம் எப்போது? இல்லை, அப்போது முன்பு ஒரு முறை அருள்மொழிவர்மர் இருக்கிறார் அல்லவா? ஆ ஆமாம். ம் அவர்தான் கூறினார். ஏதோ ஒன்றை பேசிக் கொண்டிருக்கும் போது மார்கழியை சென்று சந்திக்கலாம் என்று இருக்கிறேன் என்று கூறினாரா? அப்போது நீங்கள் வாயடைத்து போய் நின்றீர்கள் பார், அப்போதே புரிந்து விட்டது. ம் அதற்கேன் சிரிப்பு? ஒன்றுமில்லை. இப்போ இப்போ இப்போது அதாவது நாங்கள் வாழும் கால காலத்தில் எப்படி என்றால் மனைவியின் பேச்சை கேட்டுத்தான் ஒரு கணவன் நடந்தாக வேண்டும். ம் சரி. இல்லை என்றால் டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருவார்கள். என்ன? விவாகரத்து. அப்படி என்றால் இவர்கள் திருமணமானவர்கள், ஆனால் இப்போது விருப்பம் இல்லாமல் பிரிகிறார்கள் என்று சட்டத்தின் பூர்வ பூர்வமாக நிர்வாகம் வாய் குளறுகிறது. சட்டம் கூறிவிட்டது. அவர்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து சரி, உளறிக் கொண்டிருக்காதே, விடு. ஆமாம், சரி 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 அணங்கரே. இப்போது வந்தியத்தேவனுடைய காதலி யார்? ம், உமக்கு தெரியாதா? ஆ, தெரியும் தெரியும். ஆ, குந்தவை பிராட்டி தானே? ம், ஆமாம். அப்படி என்றால் அவர்கள் பேரழகு என்று வரலாறு கூறிக்கொண்டே இருக்கும். அவர்களை ஒரு முறை என்னை கூட்டிக் கொண்டு போய் சரி பார்க்கும்படி ஏதாவது ஒரு ஏற்பாடு செய்கிறீர்களா? ம், நீ அவரை பார்க்க வேண்டுமா? ஆ ஆ ஆமாம். ம், சரி, பார்த்து விடுவோம். ஆ ஆ அரசே. ம், நான் இன்னும் அரசன் அல்ல, அதற்கு இப்போது வாய்ப்பும் அல்ல. இல்லை வந்தியத்தேவரே. ம், எனது காதலியை நீ சந்திக்க வேண்டுமா? ஆம், அப்படி இல்லை, அவர் ஒரு இளவரசி அல்லவா? அதனால் சந்திக்க வேண்டும் என்று கூறினேன். ம், சந்திக்கலாம். எப்போது அரசே? ம், அதற்கும் ஒரு காலம் வரும், சந்திக்கலாம். சரி அரசே. ஏன் இப்போது சந்திக்க முடியாதா? ம், <laughs> நான் சந்தித்தே பல நாட்கள் ஆகிவிட்டது குல்லா. என்ன வந்தியத்தேவரே கூறுகிறீர்கள்? ம், ஆமாம். அவளை பிரிந்து வெகு நாட்கள் நான் இங்கு இருக்கிறேன். ஆனால் எங்களுக்கு இன்னும் திருமணமாகவில்லை. <laughs> அந்த கடவுள் எப்போது எங்களை கூட்டிச் சேர்ப்பார் என்று தெரியவில்லை. ம், சரி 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 வந்தியத்தேவரே, இப்போது ஏன் ஃபீல் பண்ணுறீங்க? என்ன? இப்போது ஏன் கவலைப்படுகிறீர்கள்? வேண்டுமானால் கூறுங்கள், இப்போதே சென்று சந்திப்போம். ம், எப்படி? நம்மக்கிட்ட தான் அந்த கணினி இருக்குல்ல? ம், அந்த கணினியை வைத்து இப்போது சென்று சந்திக்க முடியும். ஆ, ஆமாம் அரசே. எப்படி முடியும்? ஒரே ஒரு ஃபோட்டோ இருந்தால் போதும், போயிடலாம். ஆ, என்ன? ஆமாமாடா, ஆமாம் ஆமாம். குந்தவை பிராட்டியின் ஃபோட்டோ இருந்தால் தான், அதாவது அவருடைய புகைப்படம் இருந்தால்தான் அங்கு சென்று பார்க்க முடியும். நான் சிறிது தவறாக கூறிவிட்டேன், மன்னிக்கவும். ம், சரி சரி சரி. பிறகு தங்களிடம் ஒன்று கேட்க வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தேன். யாரிடம்? உங்களிடம்தான். ம், சரி கேளு. என்ன கேள்வி? இல்லை. ம். இவ்வாறு இவர்கள் பல மணி நேரங்கள் கடந்து தங்களுக்குள் இருக்கும் அனைத்து விடயங்களையும் பேசிக்கொண்டு சந்தோஷமாக இருந்து கொண்டிருந்தார்கள். இவ்வாறு அந்த நாள் முழுவதும் முடிந்து போக, அரசே. ம், கூறு குல்லா. மீண்டும் பசி எடுத்து விட்டது. ம், <laughs> சரி சரி சரி. உணவு அருந்துவிட்டு பிறகு மேலும் இருக்கும் கதையை நீங்கள் கூறவே இல்லையே. அரசே, அதை கூறினால்தான் உணவா? <laughs> சரி வா, உணவருந்துவோம் என்று மீண்டும் மாலை சூரியன் அமர இன்னும் சிறிது நேரமே இருக்கும் அந்நேரத்தில் அனைவரும் சென்று உணவருந்த, ஆ குல்லா. அரசே, இப்போது ஆதித்த கரிகாலன் எப்படி இறந்தான் என்பது உங்களுக்கு வரலாற்றில் படிப்பினையின் மூலம் கற்றுக்கொண்டீர்கள் அல்லவா? ஆம் அரசே. மேலும் ஒரு விடயம் அரசே. ஆ கூறு குல்லா. இது போன்ற தகவல்கள் எல்லாம் என்னிடம் கேட்காதீர்கள். ஏன்?
நான் அந்த அளவுக்கு படிக்கல சார். எனக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒரு ஃபோனை கொடுத்தா டெம்பர் கிளாஸ் ஓட்டுவேன், அப்படி இல்லைன்னா அதில் சிம்மை மாற்றி போடுவேன், சார்ஜ் வேறு ஏறுதா இல்லையான்னு பார்ப்பேன். என்ன பேசுகிறாய் நீ? இல்லை அரசே, எனக்கு தெரிந்த தொழிலை பற்றி கூறினேன். நீங்கள் இது போன்ற தகவல்களை எல்லாம் சவராவிடமும் பிரசாத்திடமும் கலாவிடமும் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இங்கு இருப்பவர்களே அதிகமாக கல்வி கற்றவர்கள் அவர்கள் மூவர் தான். மேலும் பாருங்கள், ஆங்கிலம் எல்லாம் சவராவிற்கு தெரியும். ஆங்கிலம் என்றால் அது ஒரு மொழி சொல். ம், அப்படி ஒரு மொழி உள்ளதோ? ஆ, ஆமாம் ஆமாம். இந்த வரலாறு, தமிழ் இலக்கியம் இதை பற்றி எல்லாம் தெரிந்து கொள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் பிரசாத்தையும் கலாக்கிட்டையும் கேட்டிங்கன்னா கிடைச்சிரும். ம், அப்படி என்றால் நீங்கள் என்ன படிப்பு படித்திருக்கிறீர்கள்? அரசே, வரலாறு தான் சார். வரலாறு தான் அரசே படிச்சிருக்கோம். ம், வரலாறு என்றால் என்னென்னலாம் படிப்பீர்கள்? தமிழ் வரலாறு, ஐரோப்பியர் வரலாறு, அது போன்ற இந்த உலகம் முழுவதும் வரலாற்றில் என்ன நடந்தது என்பதையெல்லாம் கற்றுக்கொள்வோம். ம், இதனால் என்ன பயன்? ம், பயன் என்று ஒன்றுமில்லை. இதை மக்களுக்கு எடுத்துரைத்தால் அவர்கள் தமிழர்களின் வரலாற்றை தெரிந்து கொண்டு பிறகு இது போன்றதான் நம் முன்னோர்கள் வாழ்ந்தார்கள், நாமும் இது போன்றுதான் வாழ வேண்டும் என்று நூற்றில், அதாவது நூறு பேரில் ஒருவருக்கு அந்த மனநிலை வந்தாலும் நாங்கள் படித்ததற்கு ஒரு எப்படி கூறுவது என்று தெரியவில்லை தமிழில். ம், ஆங்கிலம் என்று ஏதோ ஒரு வார்த்தை சொன்னீர்களே. ம், ஆ ஆமாம் அரசே. ஆ ஆ அதிலே கூறலாம் அல்லவா? ஆ இல்லை இல்லை, அதுபோன்று ஒருவர் நினைத்தால் கூட எங்களுக்கு பெருமைதான். நாங்கள் இந்த உலகத்தில் வந்து படித்து கற்றுக்கொண்டதை மற்றவர்களுக்கு தெரிவித்து அவர்கள் ஒரு மாற்றம் அடைகிறார்கள் என்றால் அதைவிட ஒரு பெருமை எங்களுக்கு ஏதும் இல்லை அரசே. ம், நன்றாக பேசுகிறாய். ஆனால் இந்த வரலாற்றை எல்லாம் எப்படி கூறுவது? நீங்கள் என்ன படித்திருக்கிறீர்கள்? அரசே? ம், நீங்கள் தான் கூறுங்கள். இவ்வளோ நேரம் சொக்கநாதன் இவ்வளோ நேரம் உங்ககிட்ட என்ன சொன்னாரோ அதே தான் நானும் படிச்சிருக்கேன். ம், உங்களுடைய பெயர் கலா, ஆமாம் தானே? ஆ ஆமாம் ஆமாம். சரி சரி. அப்படி என்றால் நீங்கள் இருவரும் ஒன்றாக படித்து ஒன்றாக கல்வியை கற்றுக்கொண்டு ஒரு சேவையை செய்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லவா? ஆ ஆமரசே, அது நாங்கள் வாழும் காலத்தில் சேவையாக மட்டும்தான் இருக்கும் என்று நினைத்து விடாதீர்கள். நாங்கள் வாழும் காலத்தில் அது சேவை அல்ல, ஒரு பெரிய வணிகம். வணிகம் என்றால் கார்ப்பரேஷன். எல்லாருமே தனியார் மயப்படுத்திட்டாங்க, எல்லாத்தையும் தனியார் மயப்படுத்திட்டாங்க. படிப்புன்றது ஒரு மனுஷனுக்கு தேவை. அந்த படிப்பை இலவசமாக கொடுக்க வேண்டியது அந்த அரசோட வேலை. ஆனால் அந்த அரசு இது எல்லாத்தையும் விட்டுட்டு மதுவை விற்கிறதுல தான் முன்னோடியாக இருக்காங்க. ஆனால் படிப்பில் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இல்லை, அதாவது எந்த ஒரு வளர்ச்சியுமே இல்லை. மக்கள்லாம் தனியார் பள்ளிக்கூடத்தை தேடி போகிறாங்க, கல்வி நிலையத்தை தேடி போகிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அங்கே நல்ல படிப்பு கிடைக்குது.
அந்த தனியார் பள்ளிக்கூடத்துல சேர்த்துறதுக்கு பணம் இல்லை, கடன் வாங்குறான். கடன் வாங்கி அந்த கடனுக்கு வட்டி கட்டவே முடியாம செத்து போறான். அந்த கடனை திருப்பி கட்ட முடியாம நாலு பேர் கேள்வி கேட்டு பூச்சி மருந்து கொடுத்து செத்து போறான். ஆனா பிள்ளைய படிக்க வச்சா <laughs> படிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கு அப்புறம் அவனுக்கு பத்தாயிரம் சம்பளம், பன்னெண்டாயிரம் சம்பளம். இதை வச்சு அவன் வாழ்க்கையை எப்படி நடத்த முடியும்? இப்ப இருக்கிற காலத்துல உங்களுக்கு பத்தாயிரம்னா என்ன மதிப்புன்னு தெரியாது. ஆனா நாங்க வாழ்ற காலத்துல ஒரே ஒரு காசோலை தான் பத்தாயிரம். ஆ சொக்கநாதா, ஆ அரசே, ஆ, ஏன் இப்போது உணர்ச்சி வசப்பட்டு இப்படி பேசுகிறாய்? ஆ, இல்லை அரசே, ஆ, அப்படியெல்லாம் இப்போது நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. ம், சரி சரி. அப்படியென்றால் கல்வியும் ஒரு வியாபார பொருளாக ஆகிவிட்டதல்லவா? ஆ, ஆம் அரசே. ம், இதற்கெல்லாம் ஒரு மாற்று வழி உள்ளதா? ஆ, ஒன்றும் இல்லை அரசே. மாற்று வழி <laughs> ஆ, அப்படி ஒன்று இருந்தால் மக்கள் எப்போதோ மாறியிருப்பார்கள் அரசே. மாற்று வழியையும் பணத்தின் மூலியமாக மாற்றி வைத்திருக்கிறார்கள். ம், சரி சரி. இன்று உணவை அருந்துவிட்டு நாளை அமர்ந்து அனைத்தையும் பேசுவோம். நன்றி, வணக்கம்.